மத்தேயு அதிகாரம் 4 வசனம் 24. அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. நேற்றைய தினத்துல கர்த்தர் நம்மளோடு பேசினாங்க நற்கிரியைகளை குறித்து. நம்ம நல்லது செய்யும்போது நம்ம ஆசீர்வாதமாக தான் இருப்போம். நம்மளுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, அது வரைக்கும் நம்ம அதை தொடரும் பொழுது அதுக்கேற்ற ஆசீர்வாதம் நம்மளை தேடி வரும், நம்ம பிரகாசிப்பிக்கும். அந்த பிரகாசத்தின் மூலம், அந்த நற்கிரியின் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. இது இயேசுவை குறித்து சொல்லப்படுகிறது. இயேசு தெய்வமாக இருந்தவர், மனுஷனா இந்த உலகத்துல வந்தாங்க. அவங்க மனுஷனா இந்த உலகத்துல வந்தாங்க அப்படின்னா நம்ம என்னென்ன ஃபேஸ் பண்றோம், என்னென்ன கடந்து போறோம், எல்லாவற்றையும் கடந்து வந்தாங்க. அதுதான் அவர் மனிதனாக இந்த உலகத்துல வந்தாங்க. அண்ட் ஏசப்பா இந்த உலகத்துல வாழும்போது சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு விரோதமாக என்னென்ன பேசினாங்க, கிரியைகள் செஞ்சாங்க. ஆனால் எந்த இடத்துல என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஏசப்பா சூப்பராக இந்த உலகத்தில் வாழ்ந்து காண்பித்துட்டு போனாங்க. அதனால இன்னைக்கு கூட நம்மளுடைய சுச்சுவேஷன் ஏசப்பாவுக்கு நல்லா தெரியும். அதனால தான் எந்தெந்த சுச்சுவேஷனில் எப்படி எப்படி நடந்துக்கணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, என்ன ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணணும், எப்போ, எல்லாமே ஏசப்பாவுக்கு தெரியும். அதனால தான் நம்மளை காலைல எந்திரிச்ச உடனே அப்படியே நம்மளை அர்ப்பணிக்கணும். அப்பா என்னை கண்ட்ரோலில் எடுங்கன்னு அர்ப்பணிக்கும் போது அந்த நாள் முழுவதும் நம்மளுடைய சுயம் வெளிப்படாதபடிக்கு ஆவியானவர் நம்மை நடத்துவார். இன்னைக்கு ஏசப்பா சாட்சியாய் வாழ்ந்ததின் நிமித்தம் ஏசப்பாவுக்கு நிறைய இடங்கள்ல கீர்த்தி பெற்றவர்களாக இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு நம்மளோடு பேசப்படுகிற ஒரு வார்த்தை. அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அதுக்கப்புறம் கீழே நம்ம வாசித்து பார்க்கும்போது அநேகர் அவங்கள தேடி வந்தாங்க. அவங்க வெறுமையாக திரும்பலை, அவங்க சுகத்தோட தான் திரும்பி போனாங்க அப்படிங்கிறது. ஆமாங்க, இன்னைக்கு கூட ஏசப்பா நற்கிரியைகள் செய்யணும், நல்லது செய்யணும் அப்படிங்கிறத நம்மளோடு பேசிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய பலன் என்ன? நீங்கள் உப்பாக இருப்பீங்க, நீங்கள் வெளிச்சமாக இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, உங்களுடைய கீர்த்தி எங்கும் பரவ போகிறது. நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு ஆளாக நீங்கள் இன்னைக்கு இருக்கலாம். ஆனால் சாதாரணமான உங்களை ஒரு சாட்சியுள்ள ஒரு நபராக, அசாதாரணமான ஒரு நபராக கர்த்தர் நிறுத்த போகிறார். தாழ்மை இருக்க இருக்க நம்ம உயர்ந்துட்டு தான் போவோம். சின்ன ஒரு உயர்வு வந்த உடனே நமக்குள்ள பெருமையான பேச்சு, பெருமையான எண்ணங்கள் வரும்போது வளர்ச்சியை பார்க்க முடியாது. தாழ்மை அப்படிங்கிறது அநேகருக்கு அநேக விதமாக இருக்கிறது. ஒரு சிலர் நினைக்கிறாங்க, நம்மளுடைய உடைகளில் தான் நம்ம தாழ்மையை காமிச்சுக்கணும், நம்மளுடைய இருக்கைகள், அதாவது உயர்ந்த ஒரு ஃப்ரண்ட் சீட்டில் ஒன்று இருக்குது, இல்லை ஒரு பெரிய ஒரு சோஃபா இருக்குது, இல்லை ஒரு பெரிய ஒரு சேர் இருக்குது, அதில் உட்காராமல் நம்ம கீழே உட்கார்றதுனால தான் தாழ்மை, எளிமையான உடைகள் போடுறதுனால தான் தாழ்மை, அமைதியாக பேசுகிறதுனால தான் தாழ்மை. இந்த மாதிரி அநேகருக்குள்ள அநேக எண்ணங்கள் இருக்கிறது. பட் தாழ்மை அப்படிங்கிறது உண்மையான ஒரு அர்த்தம் என்னன்னா, நம்மளால் அங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம பக்கத்தில் நீதி இருக்கும்போது கூட அந்த இடத்துல நம்ம அமைதியாக போகிறோம் பாருங்க, அதுதான் நம்மளை தாழ்த்தி அந்த இடத்துல இருந்து நம்ம விலகி போகிறோம். நம்மளால் முடியும், நமக்கு பலம் இருக்குது, நம்மள்கிட்ட நீதி இருக்குது, எல்லாம் இருந்தும் நம்ம அந்த இடத்துல இருந்து பிரச்சனை இல்லாதபடிக்கு விலகி போகிறோம். அதை ஏசப்பா விரும்புகிறாங்க. ஸோ நம்ம உயர்வு வரும்போதும் நம்ம தாழ்மையாக இருக்கணும், நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லாத போதும் நம்ம தாழ்மையாக இருக்கணும். ஏசப்பா இந்த உலகத்தில் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை காண்பிச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் முடிவு அவங்கள உலகத்தார், அதாவது இயேசுவை நம்பாதவர்கள் பார்க்கும்போது, வந்தார், அவர் என்னெல்லாமோ பண்ணார், ஆனால் இறந்து போயிட்டாரு, இதுதான். ஆனால் சத்தியத்தை அறிந்தவர்கள் சொல்ல முடியும், இயேசு இந்த உலகத்தில் வந்தார், மகிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்தாங்க, இந்த உலகத்திற்காகவே தன்னுடைய ஜீவனை கொடுத்தாங்க, ரத்தத்தை சிந்தினாங்க, ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாதபடிக்கு மொத்த ரத்தத்தை இந்த உலகத்திற்காக, பாவம் மன்னிக்கப்படுகிறதற்காக சிந்திட்டு மூன்றாம் நாள்ல மகிமையோட உயிர்த்தெழுந்து அவர் பிதாவிடத்துல போனார். எனக்காக பரிசுத்த ஆவியானவரை அனுப்பியிருக்கிறார். இதை நம்மளால சாட்சியாய் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் உங்களை புரிஞ்சுக்காதவங்களை அப்படியே விட்டுருங்க, கடைசி வரைக்கும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இயேசுவையே புரிந்து கொள்ளவில்லை, நம்ம எம்மாத்திரம். ஸோ அதை அப்படியே விட்டுட்டு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுவோம். உங்களுடைய கீர்த்தி உலகம் எங்கும் பரவ போகிறது. உங்களோடு கூட இருக்கிறவர் எப்படிப்பட்டவர் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ள போறாங்க.
உங்களுடைய
கீர்த்தி உலகம் எங்கும் பிரசித்தமாகும். அப்பொழுது உங்களை தள்ளினவர்கள், ஒதுக்கினவர்கள், அவதூறாய் பேசினவர்கள் உங்களிடத்துல கர்த்தர் கொண்டு வருவார். அவங்க வெறுமையா போக மாட்டாங்க. உங்க மேல வைத்திருக்கிற அந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தான் போவாங்க. அப்படி கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென். Have a blessed day. God bless you.